கும்பாபிஷேக பதினெட்டாம் ஆண்டு நிறைவு விழா, பத்தொன்பதாம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் நூத்தி எட்டு சங்கு அபிஷேக விழா அழைப்புதல் ஆண்டு விழாவை முன்னிட்டு நாடகம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அழைப்புதல் முன்னிட்டு அடாடாடா, நூதன பெரிய ஒட்ட நாடகம்.
ஆமா, இந்த நாடகம் ரொம்ப நாளா இந்த நாடகம் ஆடணும் அப்படின்னு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னே சொன்னாங்க.
ஆஹா ஆ ஆ ஆடணும் ஆஹா சரி.
அதனால இன்றைக்கு பெரியவர்களுடைய விருப்பத்திற்காக
ஆ ஆ ஆ
நூதன பெரிய ஒட்ட நாடகம்.
ஒட்ட நாடகம்.
இந்த நாடகத்துல முதல் சபைக்கு தற்பார் டெல்லிக்கு அரசன்.
நாடகத்துல முதல் சபதர்ப்பார் யாரு? ஆ டெல்லிக்கு அரசன்,
என்ன, டெல்லி தகர தலைநகரத்துக்கு அரசனாக விளங்கக்கூடிய டெல்லி ராஜனே சபைக்கு வர்றாரு.
ஆ ஏ சண்டாளா, ஆஹா, டெல்லி பாச்ச அதிகாரி வர்றாரு.
என்ன என்ன பண்ண? ஆமா, கதை போயிட்டே இருக்கும்.
சரிங்க, அவர் வந்த பிறகு ரைட் எஸ்.
என்ன கரெக்டா கேட்கணும். நீ தான் கோமாளி ஒன்னை தான் கூட்டிட்டு வர சொல்லி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் பக்தி அம்மன் தாயே நமக்கு. கண்ணை பெற சக்தியே வேல்மருவத்தூரில் வாழும் கண்ணை பெற சக்தி. ஓம் சக்தி தேவி பராசக்தி, தேவி பராசக்தி, தேவி பராசக்தி, திருச்செந்தூரி வாழ தேவி பராசக்தி,
ஆதிபரா சக்தி, ஆதிபரா சக்தி,
பராசக்தி, பராசக்தி, உமையவள் பார்வதியா அதிபராசக்தி, அதிபராசக்தி, அதிபராசக்தி,
ஆதிபரா சக்தி.
அதிபமையமல அதிபராசக்தி. அவ சரி, யார் வரும் தனகலங்களில் ராஜா என் பேர் என்ன?
மகாராஜா, நீங்க வரும் தடுகால நீங்க யாரு? உங்க பெயர் என்ன?
நான் எக்குழி வந்தேன்.
எக்குலவேந்தன்.
என்னுடைய ஒற்றோர் உறவினர் பந்துக்கள் ஒரு வேவிக்கும் திருத்தாந்திரம் உனக்கு தெரியுமா என்ன?
ஆஹா, தெரியுமே, சொன்னால் தெரியும்.
எப்படி? மனுஷன்
வாவா.
ஆயா அப்படி உட்காராயா, யாருமே எதுவும் பண்ண மாட்டாங்க, உட்காராயா.
என் பெயரை தெரிந்த என்ன செலவிலையே வேட்டைக்கு நாடு பேரும்புகளும் சிறந்த
சொன்னால் தெரியும். தெரியாது. மகாநாடு அழகு திரு பொன்னாடு
அழகு திரு பொன்னாட்டின் பெயர் என்ன?
சத்தியம்மன் கோவில்
கோச்சேரிப்பட்டி மாநகரிலே எழுந்தருளிய பிரசித்தி பெற்ற தமிழ்நாட்டிலே ஒரு புனிதமான ஒரு சன்னிதானம் பச்சையம்மன் சன்னிதானம் என்றால் நமக்கு ஒரு தாய்நாடு, தலைநகரம் அச்சமாநகரம்.
எழுந்தருளிய ஆமா சன்னிதானம் என்றார். ஆமா, உலகத்திலேயே உலகத்திலேயே ஒரு பிரசித்தியானது
நாடக கலைஞர்களுக்கு, ஆமா நாடக கலைஞர்களுக்கு ஒரு தாய்நாடு.
இது தாய்நாடு. ஆமா,
இந்த தாய்நாடு மாதிரி ஒரு நாலு நகரம் கிடைச்சா போதும், நாடக கலைஞர்கள் எந்த ஒரு குறைவும் இல்லாமல் வாழலாம்.
போதும் போதும் போதும். வாழலாம்.
அப்பேற்பட்ட இந்த புனிதமான நகரிலே நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
நகரிலே ஆமா பொதும அங்கத்தினர்கள் பங்காளிகள்லாம்
அதாவது கோயிலுக்கு சேர்ந்த ஆ பங்காளிகள், கோயில் காணிச்சிக்காரர்கள், நிர்வாகிகள் அனைவர்களும் ஒரு மனதால் ஒன்று கூடி நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருந்தாலும் நமக்காக அன்பளிப்பு செய்த நமக்காக அன்பளிப்பு செய்து இச்சபையிலே கௌரவப்படுத்திய என் தாய்மார்கள், பெரியோர்கள், குழந்தை செல்வங்கள், இன்னும் அன்பு உள்ளங்கள் அனைவர்களும் இன்னும் சங்ககிரி வட்டத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்ற இன்னும் வருதம்பட்டி சேர்ந்த வடிவேல் கவுண்டர் அவர்களும் இன்னும் சின்ன கவுண்டரை சேர்ந்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம்முடைய கணேசன் அவர்களும் இன்னும் சேலம் மாநகரில் பி டபிள்யூ ஓ ஆபீசர் அவர்கள் நந்தனையா அவர்களும் தமிழ் செல்வன் அண்ணார் அவர்களும் இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய வானமுருகன் டிரான்ஸ்போர்ட் சுப்பிரமணிய அண்ணார் அவர்களும் இன்னும் சேட்டனார் அவர்களும் இன்னும் அன்பு உள்ளங்கள் அனைவர்களும் நமக்காக வாரி வாரி வழங்கியிருக்கின்றார்கள்.
செய்திருந்தாலும் செய்தி படுத்திய ஆமா அனைவர்களும் ஆமா அவர்களே அவர்களே அவர்கள் அவர்களே சரி
அது மட்டுமல்லாமல் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம் உயிரினும் மேலா மதிக்கின்ற நாடக கலைஞர்களுக்கு அனைவர்களுக்குமே ஒரே முன்னோடிகளாக இருந்து நலிவடைந்த கலையை ஊக்குவித்து வளர்ச்சி அடைய செய்து மேன்மேலும் மக்கள் இந்த கலையை பார்ப்பதற்கு உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கின்ற சுண்டமேட்டூர் மாநகரை சேர்ந்த கான்ட்ராக்டுக்காரர் மதிப்பிற்குரிய ஐயாவாகிய வரத கவுண்டர் ஐயா அவர்களும் இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ராஜாமணி கவுண்டர் நத்தமுளியங்காடு அவர்களும் இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கரியாவூரை சேர்ந்த வில்லுக்காரர் சுந்தரமையா அவர்கள் இப்பொழுதுதான் வந்துகிட்டே இருக்கிறாரு வெளியில போயிட்டு.
கொடிய அனைவர்களுக்குமே இருந்து செய்து அவர்களே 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 சரி அவர்களே
ஆமா, அவர்களுக்கும் நமது நாடக கலைக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
சார்பாக ஆ
என்ன எனக்கு போன கூத்துல மாலை கட்டி போட்டார் நம்ம கவுண்டர், நம்ம ஊருக்கு தர்மகர்த்தா கோயில் நிர்வாகி நம்ம அழகன் கவுண்டர் அவர்களும், இன்னும் அத்தனூரை சேர்ந்த பழனிசாமி கவுண்டர் அவர்களும், இன்னும் எட்டுக்குட்டமேட்டை சேர்ந்த ஏழுமலை கவுண்டர் அவர்களும், இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கோவலங்காட்டை சேர்ந்த நம்முடைய அதாவது மூர்த்தி அண்ணா ஜோதிடர் கண்டக்டர், ஆமா அந்த நம்ம கலையை சேர்ந்தவர் தான் அவர்களும்.
ஆமா ஆமா ஆ அவர்கள ஆ ஆ சேர்ந்த அவர்கள ஆ அவர்கள ஆ சேர்ந்த ஆ ஆ கண்டக்டர் தெருக்கூத்தாடினோம். ஆ ஆ அவர்கள
அது மட்டுமல்லாமல் இன்னும் அன்பு உள்ளங்கள் அனைவர்களும் நமக்காக வாரி வழங்கியிருக்கின்றார்கள்.
ஆ ஆ சரி ஆ ஆ
அனைவர்களும் பச்சையம்மனுடைய அருளை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
வாழ
சமர்ப்பணம்.
வணக்கம்
நண்பனே, ஆயினும் இன்று வைத்த நாடகம் நூதன பெரியார்
மகாராஜா. ஆ இன்று வைத்துள்ள நாடகம் நூதன பெரியார் ஒட்ட நாடகம்.
ஒட்ட நாடகம்.
ஒட்ட நாடகம்.
இந்த நாடகத்தில் ராஜா என் பெயர் என்ன சொல்லவா?
நாடகத்தில் நீங்க யாரு, பெயர் என்ன? ஆகட்டுங்க.
வந்தேன் சபையில் ராஜாதிராஜே தீராதி தீரேன் வரேனே சபையே
சபா. ஆமா
வரேனே சபையே துராதி துரேன்
ஆமா
டெல்லி பாஜா வந்தேனே
அப்படி மகாராஜா.
வசரி சுந்தரமதன் சூரியமல்லிய புலி சுந்தரபத நிரப சொல்லி ஒளிய புலி பாக்கியமார்கள் மலர் தொங்கிட பாக்கியமார்கள் மலர் தொங்கிட தங்கநாத துறையங்கு முழங்கிட. என் பெயரை தெரிந்தாயா?
ஒண்ணு தெரிய விழிக்கல. உங்க பேர் என்னங்க?
என் பெயர் ராஜாதிராஜன்.
பெயர் ராஜாதிராஜன்.
மன்னாதி மன்னர்களுக்கு
மன்னாதி மன்னர்களுக்கெல்லாம்
ஐம்பத்தி ஆறு நகரிலே தலைநகரமாய் விளங்கி வரக்கூடிய டெல்லி, டெல்லிக்கே ராஜாவாய் விளங்கி வரக்கூடிய என் பெயர் டெல்லி பாட்ஷா.
ஆஹா ஆ ஆஹா விளங்கி வரக்கூடிய ஆ அண்ணா டெல்லி பாட்சாவுக்கு, டெல்லி பாட்சாவுக்கு, டெல்லி பாட்சாவுக்கு. மகாராஜா, உங்க பேரோ டெல்லிக்கு அரசராக வந்து விளங்கி வந்தாலும் உன்னை பெற்ற தாய் தந்தை யாருங்க?
என்ன
உங்க குலகோத்திரம் என்ன? உங்க ஜாதி என்ன?
என் ஜாதி?
ஜாதி
என் ஜாதி முஸ்லிம்.
முஸ்லிம் அப்படின்னா பாயா சலாம் பாய்.
பாய் சலாம்.
எஸ்.
அதனால என்னை பற்றி என் தாய் தந்தைகள்
ஆ ஆ தாய் தந்தை யாரு?
என்னை ஈண்டெடுத்த தாயாரே என் மந்திரிமாரே தாயாரே தாயாரே கணிபதேவியா என் மந்திரிமாரே சரி
ஆமா மகாராஜா.
ஐயா பெற்றெடுத்த தந்தையாரே என் தந்தையாரே ஐயா முகமது அலிபாச்சா என் தந்தையாரே கரிபதேவி என்ற என் மந்திரி அதிபல தீரணனே டெல்லி panchayat. சரி,
மகாராஜா,
என் பெயர்
உங்க பெயர்
டெல்லிக்கு ராஜா டெல்லி பாட்ஷா.
டெல்லி பாச்சா. உன் தாயார்?
என் தாயின் பெயர் கனிபா தேவி.
அடாடா கனிப தேவி.
ஆமா.
உன் தந்தையார்?
என் தந்தையார் முகமது அலி பாட்ஷா.
அடாடா முகமது அலி பாச்சா.
ஆமா.
எலி பாச்சாவா?
ஏய், முகமது அலி பாட்ஷா.
ஆனா முகமது அலி பாச்சா எல்லாம் பாச்சாவே.
ஆமா ஆமா.
நானா கருத்தா கருக்கு பட்டு எடுத்து புடு கருத்தான்னு இதே பழக்க புண்டு.
ஏய்,
அப்படி டெல்லிக்கு அரசன்.
சரி,
ஆனா இருவர்களுக்கு நீங்க ஒண்டிதானா இல்ல யார் யார் பிறந்தீங்க?
நான் ஒருவனே.
ஒரே மகன்.
அதாவது ஒரு தாய்க்கு ஒரு மகனாய் பிறந்து, வாழைக்கு ஒரு குல, தாய்க்கு ஒரு பிள்ளையாய் பிறந்து என்னை என் தாய் எப்படி எல்லாம் வளர்த்து ஆளாக்கினார்.
பிறந்து குல பிறந்து எப்படிலாம் வளர்த்து ஆளாக்குனாங்க? டெல்லிக்கே ராஜாவை எப்படி வளர்த்துனாங்க?
நல்ல நல்ல விளக்கு
மகாராஜா
நடந்த
சபா
செமன் நில விளக்கு சரி,
மகாராஜா
மணிக்கு விளக்கறிவா மணி விளக்கணி நெறியே தேவமா இருந்து என் தாயார் தங்க தருவாட்டு வச்சேன். என்னையா அளவுலையும் வச்சு எட்டியாக சாமி செஞ்சு என் தாயாரி. சரி, என் தாயார் நெய்யால் உழ வைத்து நீர்த்தியால் சாதம் செய்து, பாலால் உழ வைத்து பக்குவமால் சாதம் செய்து, வாடா மகனே என் நாட்டிற்கு வருங்கால இளவரசினி என்று என்னை கண் என்று மணி என்றும் தேன் அமுதை முத்தே பவளமே என்று கொஞ்சி கொஞ்சி தாளாட்டி தவமா தவங்கிடந்து வரமா வரங்கிடந்து என்னை பெற்றெடுத்தால் என் தாய்.
தாயார் சாதம் செய்து சாதம் செய்து ஆஹா ஆ பவளமே என்று அடாடா அடாடாடாடா செவத்தலை பத்திங்க
எந்த தவத்துல?
நீதானே தவமா தவம் செஞ்சீங்க.
டேய், தவமடா தவம்.
அட குழந்தை பிறக்காத தவமா?
ஆமா
அப்படி தவத்திலே பிறந்த ஒரு மகனே வளர்த்தி வாலிபம் செய்து கல்யாணம் ஆச்சுங்களா உங்களுக்கு?
சரி, நான் திருமணம் செய்த என் அன்பு தேவி யார் தெரியுமா?
ஆ ஆ யாருங்க? அப்படித்தான் வரும்.
மனமூடி
சபாஷ்.
ஸ்ரீ
மகாராஜா.
திருமண செய்தோரி